எப்படி படியளந்து வருகிறார் தெரியுமா?
எப்படி அளப்பாரு?
நலி நல்ல தின எடுத்தே நாடு
எங்கோ படி இழந்தார்.
உரிய நல்ல தின எடுத்து
உலகமெல்லாம் படி இழந்தார்.
காலாக்கி தினை எடு, காலாக்கி தினை எடு, அப்போ அகிலமெல்லாம் படி அப்படி போடு. ஆண்டவனாகிய சிவபெருமான் அப்படி படியளந்து வரக்கூடிய வேளையில் அந்த ஆதிவெள்ளி கைலாசத்திலே பார்வதா தேவியானவளுக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
சரி, நமக்கெல்லாம் படி அளக்கிற போது ஆமா சரி, பெண்ணா பிறந்தவளுக்கு ஏமா சந்தேகம்?
என்னென்ன?
பெண்ணா பிறந்தவங்கனாலே சந்தேகம்தான்.
ஆமா, உன் பொண்டாட்டின்னு தான் உன்னைய சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்கா, என்னன்னே தெரிய மாட்டேக்கு.
ஏன் சந்தேகப்படுறாங்க? அடிக்கடி படுதா தெரியல.
குடும்பம் சீக்கிரம் இல்ல தூக்கிரும்.
என்ன செய்யும்? வேற நீ சொல்லிட்டலா, யாருக்கில்லைக்கு பாதி தூக்கி போய் தான் இருக்கு.
சரி. ஆமா, ஆண்டவனாகிய சிவபெருமான் அப்படி படியளந்து வரும்போது ஆ
ஆமா, ஏமா பெண்கள் வந்து சந்தேகப்படக்கூடாதுமா குடும்பத்துல.
ஆமாண்ணே, ஒரு குடும்பத்துல சந்தேகம் என்று புயல் அடித்தால் சந்தோஷங்கிற பூ உதிர்ந்துருமா.
மலர்கள்லாம் உதிர்ந்து விடும்.
கரெக்டு. ஒரு குடும்பத்துல சந்தேகம் வந்துடுதுன்னா அந்த குடும்பம் சந்திக்கு வந்துரும்.
சந்தேகம் வந்து எங்க ஊர்ல ஒரு குடும்பம் பந்திக்கு வந்துடுது சாப்பிடறதுக்கு.
ஏன்னா அட திண்ணி பண்டாரம் குடும்பமா இருக்கும் போல கரெக்டு.
அந்த சாப்பாட்டு குடும்பம். ஏம்மா சந்தேகம் வந்து தலைவாசல் வழியா வந்தா சந்தோஷம் வந்து திறவாசலோடி போயிரும்.
ஆ என்னண்ணே? சரி, பார்வதியே சந்தேகப்படுற பகவான் மேல.
அதனால அதனால பெண்கள் சந்தேகப்படணும்னா திறவாசல் அடைச்சிட்டு சந்தேகப்படணும்.
ஆ ஆமா, ம் கரெக்டு தான். ஆனா பார்வதி சந்தேகப்பட்டிருக்கா.
ஞானம் படுதா?
பகவான் மேல சந்தேகப்பட்டு பார்வதா தேவியானவள் கைலாசத்துல என்ன செய்தா தெரியுமா?
சரி, ஆமா, என்னம்மா?
ஏன்னா பகவான் மேல சந்தேகப்பட்ட பார்வதி பகவானை பரிசோதித்து பார்க்க வேண்டும் என்று அவ என்ன செஞ்சா தெரியுமா?
பார்வதி என்று என்ன?
விஸ்வகர்மாவை தான் வரவாளே, விஸ்வகர்மாவை தான் வரவாளே, மகனே விஸ்வ உன்னுடைய வார்த்தையை ஒரு சூழத்துதான் வேணுமா? பார்வதிய சொன்ன போது, பார்வதிய சொன்ன அந்த விஸ்வகர்மா ஏது காஞ்சிபுரம் கம்பு வெட்டி, காஞ்சிபுரம் கம்பு வெட்டி, கட்டச்சிமிழ் கடைந்தெடு, பூவரசம் கம்பு வெட்டி, சிமிழ் கடைந்தெடுத்து அழகாக வரணும் போட்டு சுல்தானி பூட்டும் போட்டு சீனி பூட்ட மேல போட்டு கைலாசம் கொண்டு வந்து அம்மா அம்மா பார்வ பார்வதி என்னுடைய அப்படி போட. தாயே அம்மா பார்வதியம்மா, நீங்க கேட்ட சிமிழை கொண்டு வந்துட்டேன்.
சரி, என்னங்க கொண்டு வந்துட்டியாப்பா?
ஆந்தாயி நல்லா நாலு வாசல் வச்சிருக்க, ஏழு ஜன்னல் வச்சிருக்க, செப்பு மாதிரி செதுக்கி வச்சிருக்கிய, எனக்கு புள்ள நல்லா இருந்து நீ செதுக்கிருப்ப என்று சிமிழ் செய்த உனக்கு முத்து மாலையை பரிசாக தருகிறேன் என்று.
எப்படி இருக்கு? வச்சிருக்கானா? ஆமா, இருந்து இருந்து செதுக்குனேன் உறங்காம. உனக்கு எனக்கு
நாளைக்கு காலையில அந்த முத்து மாலை என் கழுத்துல வந்துடும்.
ஏன் அப்ப கடனா கொடுத்துருவோம்?
இந்த முத்து மாலையை ஆமா முத்து மாலையை நான் பரிசாக தருகிறேன் அப்படின்னு முத்து மாலையை வாங்கிட்டு விஸ்வகர்மா போயிட்டாரு.
அப்படி கிடையாது, கொடுத்த மாலையை திருப்பி வாங்கக்கூடாது. தருகிறேன். போயிட்டாரு.
அவரு போனதுக்கு பின்னால ஏன்னா அவ என்ன செஞ்சா தெரியுமா?
ஆ, என்ன
அந்த சின்ன சிமிழுக்குள்ள அவ என்னத்தை பிடிச்சு அடைச்சா தெரியுமா?
சிமிழுக்குள்ள என்னத்தை போட்டு அடைக்கா?
ஒரு ஆணரும்பையும் ஒரு பெண்ணரும்பையும் பிடிச்சு அடைச்சான்.
அங்கே அம்மா ரெண்டையும் ஜோடியா தான் போட்டு அடைக்கணுமோ?
ஆமா,
ரெண்டு ஆணரும்பா போட்டு அடைச்சானம்மா.
அது ரெண்டும் உள்ள போய் அருவா கம்ப தூக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டாடா போனவ.
அப்ப ரெண்டு பெண்ணரும்பா போட்டு அடைச்சா
அவளும் ரெண்டு பேரும் உள்ள போய் குடுமி சண்டை போட்டுக்கிட்டாடாப்பா.
ரெண்டு பேருக்கும் உள்ள போய் மொட்டையை போட்டு விட்டு அடைக்கணும்.
கரெக்டு. ஆணரும்பையும் பெண்ணரும்பையும் பிடித்தழைத்த பார்வதி ஏன் அந்த சின்ன சிமிழ அவ எங்க வச்சா தெரியுமா?
பார்வதி சிமிழை எங்க வைக்கிறார்?
முந்தான பட்டெடுத்து முந்தான பட்டெடுத்து சிமிழாதான தானே வைத்து இருக முடிந்தார் இருக முடிந்தார் கைகளுக்குள் சொருகுவார். இருக முடிந்தார் இருக முடிந்தார் கைக்குழுக்குள் சொருகிட்டார். பார்வதிய பெண் கொடி விக்கினத்தால் மடக்க கௌதரல நிமுரா கவர்ந்த கூந்தல் முடியா வாடியதோ திருமுகம் வாடியதோ திருமுகம் அப்போ மாயன்றிய கண்ணிலோ. பார்வதா தேவியானவள் கைலாசத்துல கவலை கொண்டு இருக்கிறாள் கட்டழகியான பார்வதி.
ஆனவள் பறவை கன்னத்துல கைய வச்சுக்கிட்டு கவலையோட இருக்கிறா பார்வதி.
பார்வதி கவலையோடு இருக்கும்போது உலக மக்களுக்கெல்லாம் படியந்த சிவபெருமான் கைலாச வாசல்ல வரும்போது பார்வதி கூப்பிடுதாரு.
ஆமா, படியளந்த சிவனே. அப்படியாமா?
பார்வதி,
வாசல்ல வரையிலே கூப்பிட்டாரா?
பார்வதி, பாரு பாரு பார்.
என்னங்க என்ன
பிரேமாவா எங்க போய் தொலைஞ்சா?
இன்னும் இங்கே தானே இருக்கேன்.
ஒரு சத்தத்துல ஓடோடி வருவா நம்ம பொண்டாட்டி.
உங்க பார்வை பூராமே இப்ப நெட்டோட்டத்துல இருக்கு.
பார்வதி,
இங்கே கீழே தானே இருக்கேன், பார்க்க வேண்டியதானே.
செந்தாமரை போல் இருக்கக்கூடிய உன் திருமுகம் நான் வரையில ஏண்டா செல்லக்குட்டி இப்படி வாடி வதங்கி என்ன வாமா?
ஆமா ஆமா,
இல்லம்மா, ஏன் இப்படி கவலையோடு இருக்க?
அப்படியா கேக்குறீங்க?
ஆம் தேவி, அத்தா உலக மக்களுக்கெல்லாம் படியிழந்து வருகிறேன் பார்வதி.
நீங்க எங்க போயிட்டு வரீங்க? அதுலதான் இன்னைக்கு எல்லா மக்களுக்கும் படியளந்தீங்களா?
எறும்பு கட்ட யானை முதல் எண்பத்தி நாலு லட்சம் சீவா சிந்துக்களுக்கு இந்த சிவபெருமான் படியந்து வந்திருக்கிறேன்.
இன்னைக்கு அதுலதாங்க எனக்கு ஒரு சந்தேகம்.
அதுல என்னடி உனக்கு சந்தேகம்?
பகவானே, எல்லாத்துக்கும் நீங்க படியளக்கல.
என்னடி ஏண்டி இப்படி கேக்குற?
ஆமா
என்ன வாமா?
பகவானே, எரிச்சலை கலப்பாதீங்க, சந்தோஷத்தை கலப்புங்க.
உம் என்னத்த உன்னை எரிச்சலை கிளப்புறது? கிளப்பிக்கிட்டு இருக்க, கிளப்பி கிளப்பிக்கிட்டே தான் இருக்க.
பகவானே பகவானே, எனக்கு இன்னைக்கு உங்க படியளப்புல ஒரு சந்தேகம் இருக்கு.
என்னடி? ஆ, என்னடி சந்தேகம்?
நீங்க எல்லாருக்கும் படியளக்கலங்கிறீங்க, அப்படியா?
படி அளந்திருக்கண்டி. எங்க எந்த படி அளக்கலங்கிற?
என்கிட்ட ரெண்டு உயிர் பட்னியா இருக்கு.
எங்க எடு, நான் பார்க்கட்டும்.
நீங்க அங்காம பாருங்க.
ஆ பார்த்தேன்.
ஏமனு கேட்க மாட்டீங்களே?
ஏம்படி ஏம்படி?
அப்படி கேட்கணுங்க. நான் உள்ள எக்குள்ளுக்குள்ள சொருகி வச்சிருக்கேன்.
சரி எடுத்து தொலை.
நான் வெக்கமா இருக்கும். நீங்க வெக்கமா இருக்குங்க, அப்புறம் வெக்கம் கெட்டவள இருக்கீங்க.
அட வெக்கம் கெட்டவள எடு. சரி எடுமா, எடு எடு.
பகவானே பகவானே பகவானே, இங்க பாருங்க.
என்னடி சொல்லி தொலைமா. என்னம்மா? என்ன என்ன எறும்பு இருக்க?
இப்ப நல்லா பாருங்க,
இப்ப நல்லா பார்த்துட்டு எறும்பு இருக்கா இறந்து போச்சா?
இருக்குங்க.
அடியே பார்வதி, அறைக்குள்ளே இருந்தாலும் அடி பார்வதியே, அறைக்குள்ளே இருந்தாலும் அரணறிய மாயமில்லை.
என்ன
சிவனுக்குள்ளே இருந்தாலும் சிவனுக்குள்ளே இருந்தாலும் சிவனறிய மாயமில்லை. அறைக்குள்ளே இருந்தாலும்
இந்த அரணுக்கு தெரியாத மாயம் இல்லை,
சிமிழுக்குள்ளே இருந்தாலும்
இந்த சிவனுக்கு தெரியாத மாயம் இல்லை பார்வதி.
நீ என்ன சோதிச்சிருந்தாலும் உன்னை மன்னிச்சிருப்பண்டி.
பரவு
என் தொழிலை நீ சோதிச்சிட்டியம்மா.
அம்மா, உனக்கு சாபம் பிரி
என்னை பிரிந்திருப்பதான் உனக்கு சாபம். கம்பா கம்பாத்தான் கரையோரத்துல வந்து அம்மா ஸ்டாண்டு கம்பாத்தான் கரையோரத்துல வந்து கம்பத்தடி வைத்து
வந்து அங்கப்படாதே.
என்னது சொந்த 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 செட்டுன
பரவி பரவுங்க.
சும்மா இருக்கணே.
வரவே புறத்திலே ஆமாம்
கம்பாத்தாங்கரையோரத்தில் வந்து கம்பத்தடி வைத்து கம்ப காமாட்சியா தவம் இருக்க கடவாய் என்று சொன்னபோது வேலை ஆனவனுக்கு வேலை ஐயா, ஏ மாயோ ஆண்டி எங்க சுடல ஐயா, வாராரே ஐயா வாராரே, சுடல ஈசன் ஐயா வாராரே, வந்துட்டாரே ஐயா வந்து சுடலை ஈசனவர் வந்து மாயா ஆண்டி எங்க மறி கொழுந்து மல்லிகைப்பூ வாசகன் பேயா ஆண்டி எங்க பேச்சி மகன் பேரு பெற்ற எங்க சுடல மாயா ஆண்டி எங்க மறி கொழுந்து ஏ ஐயா வாரே எங்க சுடல ஐயா, ஏ வாராரே சுடல ஈச வாராரே, ஏ வந்துட்டாரே வந்துட்டாரே சுடல ஈச வந்துட்டாரே, ஏ ஆடுவார சொருவக்கார வீச்சருவா கைப்பிடித்து ஏ மாயாண்டி சுடல ஐயா, ஐயா வீச்சருவா கைப்பிடித்து ஏ விளையாடி வருவாரா ஏ மாயாண்டி சுடல ஐயா.
தவம் இருக்கேன் ஆ.